பாலஸ்தீனம் மேல இஸ்ரேலிய ராணுவம் இன அழிப்பு ஆரம்பிச்சு இன்னைக்கு 596 நாட்களை கடந்து போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில கடந்த 24 மணி நேரத்துல காசா அப்பாவிகள் 70 பேர் ஷஹீதா இருக்கிறாங்க. கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மேலதிகமா 230 பேர் படுகாயமடைஞ்சு அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இஸ்ரேல் இன்னும் ஒரு கொடூரத்தை அங்க பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அல்ஹூதா ஹாஸ்பிட்டல், காசால இருக்கிற அல்ஹூதா ஹாஸ்பிட்டல் தான் இப்போ ஓரளவுக்கு ஒழுங்கா ஓடிக்கொண்டிருக்கிற ஒரே ஹாஸ்பிட்டல் அதுதான். இன்றைக்கு அந்த ஹாஸ்பிட்டல் மேலேயுமே முற்றுகையிட்டு தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல ஸ்டோர் பண்ண வைக்கப்பட்ட மருந்துகள், மெடிசன்கள் மேல இன்னைக்கு தாக்கி அந்த அனைத்து மருந்துகளையும் மெடிசன்களையும் இன்னைக்கு அழிச்சிருக்கிறாங்க இஸ்ரேல். ஸோ தொடர்ந்து ஒரு யுத்த குற்றத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களை நான் பாம்பு போட்டு கொல்லுவேன், அவர்களை சுட்டு கொல்லுவேன், அவர்கள் உயிர் தப்பிச்சு ஹாஸ்பிட்டல் போனாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலையும் நான் அழிச்சு கொல்லுவேன். ஹாஸ்பிட்டல் அவர்களுக்கு மருந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடாது, ட்ரீட்மெண்ட் பார்க்காம அவர்களை கொல்லணும், ஒரு இன அழிப்பு செய்யணும்ன்ற ஒரு அராஜகம் அட்டூழியத்தை அங்க இருக்கிற தினம் தினம் அந்த அப்பாவி மக்கள் மேல பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவத்திற்கு உடனே ஹமாஸ் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. உடனடியாக இது உலகத்தோட பார்வைக்கு இன்னைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. பாருங்க, மருத்துவமனைகள் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து யுத்த குற்றங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்க என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரி ஹமாஸ் இன்றைக்கு ஒரு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சு இன்றைக்கு இது உலக பார்வைக்கு எடுத்துக்கொண்டு போயிருக்கிறாங்க. இதற்கப்புறம் ஹமாஸ் சும்மா இல்லாம அவர்கள் ஒரு சிறப்பான தரமான சம்பவங்களை பண்ணியிருக்காங்கன்றதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இன்னைக்கு இஸ்ரேலியர்கள் 45 பேரை மண்ணிலேயே வச்சு புதைச்சிருக்காங்க ஹமாஸ். அதுல ஒரு தளபதியும் அடக்கம் என்பதுதான் இதுல ஒரு சிறப்பான விஷயம். மேலதிகமா 3 மெர்கவா டேங்குகளை இன்னைக்கு வெடிச்சு காலி பண்ணியிருக்கிறாங்க ஹமாஸ். ஸோ இந்த தாக்குதல்களை அவங்க 3 கட்டமா நடத்தியிருக்கிறாங்க. முதல் கட்ட தாக்குதல்களை காசால கான் யூனிஸ் பகுதிகளில் நடத்தியிருக்கிறாங்க. அதாவது அந்த கான் யூனிஸ்ன்ற பகுதிகளில் இஸ்ரேலுடைய இன்ஜினியரிங் படைப்பிரிவுன்னு சொல்லுவாங்க. இன்ஜினியரிங் படைப்பிரிவுனா ஒண்ணு இல்லை, புரியாதவங்களுக்கு சொல்றேன். அதாவது அங்க இருக்கிற வீடுகளையும் அங்க இருக்கிற சுரங்கங்களையும் தோண்டக்கூடிய புல்டோசர், பொக்லைன்கள், ஸோ இந்த மாதிரி சில வாகனங்கள் இருக்கும். அதை தான் இன்ஜினியரிங் படைப்பிரிவுன்னு இஸ்ரேல் சொல்றாங்க. அந்த படைப்பிரிவு கான் யூனிஸ்ல இருந்திருக்குது. ஸோ அந்த படைப்பிரிவினரை சுத்தி வளைச்சி இன்னைக்கு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதுல யாருமே கொல்லப்படலை. ஏன் அப்படின்னா அங்க அவங்க செட் பண்ணது ட்ராப். அந்த இன்ஜினியரிங் படைப்பிரிவை நேக்கா அங்க தாக்குதல் நடத்தி அவர்களை ஒரு வீட்டுக்கிட்ட கொண்டு வந்து அந்த வீட்டை இன்னைக்கு வெடிக்க வச்சு அதுல உள்ள இருந்த 15 இஸ்ரேலிய துருப்புகளை இன்னைக்கு கொன்னு இருக்கிறாங்க ஹமாஸ். இன்றைக்கு ஒரு தரமான சம்பவங்களை பண்ணியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இன்னும் இந்த சம்பவம் முடியல. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இறந்த 15 இஸ்ரேலிய பிணங்களையுமே அள்ளி கொண்டு போறதற்காக அவர்களுடைய பேக்கப் ஃபோர்ஸஸ் அந்த சம்பவம் நடத்த இடத்திற்கு வந்திருந்தது. ஸோ அந்த பேக்கப் ஃபோர்ஸஸ் மேலேயுமே இன்னைக்கு RPG shell வகையான வெடிகுண்டு தாக்குதல்களை நடத்தி எக்ஸ்ட்ரா 5 பேரையுமே அதே இடத்துலயே கொன்னு இருக்கிறாங்க. மொத்தம் 20 பேரை கொன்னு இருக்கிறாங்க. முதல் கட்டமா 15 பேர், பேக்கப் ஃபோர்ஸுக்கு வந்த 5 பேரையுமே இன்னைக்கு கொன்னு மொத்தம் 20 பேரை கொன்னு ஒரே இடத்துல ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க ஹமாஸ். இது முதல் கட்டமா நடத்தப்பட்ட தாக்குதல். இரண்டாம் கட்டம் நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து எங்க நடந்திருக்குன்னா, வடக்கு காசால பைத்திலாகிய பகுதிகளில் நடந்திருக்கு.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், யுத்தம் இன்னுமே தீவிரமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரே பகுதி என்னன்னா வடக்கு காசா தான். ஸோ அந்த வடக்கு காசா பகுதிகளில் ஹமாஸ் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அவர்களுடைய உயரடுக்கு பிரிவு எலைட் ஃபோர்ஸஸ், அதாவது ஹமாஸினுடைய எலைட் ஃபோர்ஸஸ் உயரடுக்கு படைப்பிரிவினரை அந்த சம்பவத்திற்கு அனுப்பியிருக்கிறாங்க. அந்த இடத்துல இஸ்ரேலுடைய 52வது படைப்பிரிவு கவச வாகன படைப்பிரிவு அங்க இருந்திருக்குது. கவச வாகன படைப்பிரிவுனா ஒண்ணு இல்லை, இந்த மெர்கவா டேங்குகள் இருக்கும்ல, அந்த படைப்பிரிவு ஒரு 3 மெர்கவா டேங்குகள் அந்த இடத்துல இருந்திருக்குது. முதல் மெர்கவா டேங்க்ல ஒரு படை தளபதியோட 4 சோல்ஜர்ஸ் இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த மெர்கவா டேங்கு தான் பின்னாடி இருக்கிற 2 மெர்கவா டேங்குகளையுமே வழி நடத்தி அந்த பகுதிகளில் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ உடனே ஹமாஸினுடைய எலைட் ஃபோர்ஸஸ் அந்த 3 மெர்கவா டேங்குகள் மேலேயுமே யாசின் 105 அப்படின்ற அவர்களுடைய சுய தயாரிப்பா இருக்கிற ராக்கெட் லஞ்சர் வகையான ஏவுகணைகளை பயன்படுத்தி அந்த 3 மெர்கவா டேங்குகளையுமே அழிச்சிருக்கிறாங்க. ஒரு மெர்கவா டேங்க்ல 5 பேர் இருந்தாலும் இன்றைக்கு 15 இஸ்ரேலிய துருப்புகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு படைத்தளபதியும் கொல்லப்பட்டிருக்காருன்றதுதான் சிறப்பான ஒரு செய்தியாகவும் இருக்குது. உடனடியாக இதற்கு இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 15 பேரும் கொல்லப்படலை, இவர்கள் எல்லாமே படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். படை தளபதியும் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க, அவர்களுக்கு நான் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு இஸ்ரேல் தரப்புல சொல்றாங்க. ஆனா ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த 15 பேரும் கொல்லப்பட்டு விட்டார்கள், அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது, இஸ்ரேல் பொய் சொல்றாங்கன்ற ஒரு அறிக்கையை இன்னைக்கு ஹமாஸ் சொல்றாங்க. இது இரண்டாம் கட்ட தாக்குதல். மூன்றாம் கட்ட தாக்குதல்கள் காசால சுஜாயியா பகுதிகளில் நடந்திருக்குது. சுஜாயியா பகுதிகளில் ஒரு வீட்டுல தங்கி இருந்த 10 இஸ்ரேலிய துருப்புகள், அதாவது இவர்களுக்கு இதே தான் வேலை, ஒரு வீட்டுக்குள்ள தங்கி இருப்பாங்க சம்மந்தம் இல்லாம, அந்த வீட்டுக்குள்ள இருந்து தான் அட்டாக் பண்ணுவாங்க பொதுமக்களை. ஸோ அந்த மாதிரி ஒரு 10 பேர் அந்த வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த வீட்டை வெடிக்க வச்சு அந்த 10 பேரையுமே கொன்னு இருக்கிறாங்க ஹமாஸ். இது எப்படி போனாலும் கான்யூனிஸ்ல 20 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, சுஜாயியா பகுதிகளில் 10 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, வடக்கு காசா பைத்திலாஹியா பகுதிகளில் ஒரு 15 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மொத்தமா 45 இஸ்ரேலிய துருப்புகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுல ஒரு படை தளபதியும் கொல்லப்பட்டிருக்கிறாரு. மேலதிகமா 3 மெர்கவா டேங்குகள் இன்னைக்கு அழிக்கப்பட்டிருக்குது. ஒரு மிகப்பெரிய இழப்பை இன்னைக்கு ஹமாஸ் இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறாங்கன்றதுல எந்தவித மாற்றமும் இல்லை. இது இஸ்ரேலியர்களுக்கு மிகப்பெரிய அடி, நேத்து வாங்கிய அடி மிகப்பெரிய அடின்றதுதான் பார்க்கப்படுது. மேலதிகமா இன்னொரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்குது. இந்த சம்பவத்தை வச்சு ஹமாஸ் எவ்வளவு பலமுடையவர்களா இருக்கிறாங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு காசால இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அதாவது காசால இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இதுல அயன்டோம்கள் எல்லாமே தூங்கி கொண்டிருக்குது போல, அயன்டோம்களால அதை தடுக்க முடியவில்லை, இந்த தாக்குதல் துல்லியமா நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஹமாஸ் சொல்றாங்க. அதாவது பாருங்க, யுத்தம் ஆரம்பிச்சு 600 நாட்கள் நெருங்கும் போது இன்றைக்குமே காசால குடிக்க தண்ணீர் உணவுகள் கிடையாது. ஆனா இன்றைக்குமே காசால இருந்து இஸ்ரேலுக்கு ஏவுகணை தாக்குதல் நடத்துற அளவுக்கு பலமா இருக்கிறாங்க ஹமாஸ். ஸோ இதை யாராலையுமே மறுக்க முடியாது. தொடர்ந்து தன்னுடைய கொலைவெறி தாக்குதல்களை இஸ்ரேலை நோக்கி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஹமாஸ். ஸோ அந்த சகோதரர்களை இறைவன் கைவிட மாட்டான் அப்படின்றதுக்கு இது எல்லாமே ஒரு சாட்சியா இருக்குது. எது எப்படி போனாலும் எங்களையும் மறந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கு ஹூதிகளும் சிறப்பான சம்பவங்களை பண்ணியிருக்கிறாங்க.
ஐந்தாவது முறையாக ஹூதிகள் பாலிஸ்டிக் மிசைல்களை அங்க இருக்கிற இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையம் மேல இன்னைக்கு ஏவிருக்கிறாங்க. இன்றைக்கும் பென்குரியன் விமான நிலையம் இழுத்து மூடப்பட்டிருக்குது. பிரான்ஸ், யூகே அவர்களுடைய எந்த விதமான விமானங்களும் இனிமேல் பென்குரியன் விமான நிலையத்திற்கு வராது, ஒரு மாதங்களுக்கு நாங்கள் தடை செய்யறோம் அப்படின்ற மாதிரி அவர்களுடைய ஒட்டுமொத்த விமானங்களையும் இஸ்ரேலுக்குள்ள வர்றதுக்காக தடை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பா தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த தாக்குதல்களும் எல்லாமே துல்லியமா நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஹூதிகள் சைட்ல இருந்து சொல்றாங்க. மேலதிகமா ஈரானுடைய தயாரிப்பா இருக்கிற ஜுல்பிகார் வகையான ஏவுகணையை இஸ்ரேல்ல பல இடங்கள்ல இன்னைக்கு நடத்தி இருக்கிறாங்க ஹூதிகள். சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஈரானும் இன்னும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஹூதிகள் வழியா. ஹூதிகளுக்கு அவர்களுடைய தயாரிப்பா இருக்கிற சுல்பிகார் வகையான ஏவுகணைகளை கொடுத்து ஈரான் இன்னும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்றது நம்ம தெளிவா புரிய முடியுது. இன்றைக்கு ஐநா ஒரு அதிர்ச்சியூட்டக்கூடிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய உணவு, பால் என எல்லாமே மொத்தமா காலி ஆயிடுச்சு. இனிமேல் குழந்தைகள் உயிரிழப்பதை யாராலையுமே தவிர்க்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சியூட்டக்கூடிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், 100 ட்ரக்குகள் நேற்று காசாக்குள்ள போயிருந்தது. அதுல 90 ட்ரக்குகள் தான் போனது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருந்தது. ஆனா அங்க இருந்தது 18 லட்சம் பேர் மக்கள். அந்த 18 லட்சம் பேர் மக்களுக்கும் இந்த 90 ட்ரக்குகள் போதுமான சுத்தமா கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரத்துலதான் ஒட்டுமொத்த உணவுகளும் சுத்தமா தீர்க்கப்பட்டிருக்குது. இனிமேல் குழந்தைகள் உயிரிழப்பதை யாராலையும் தடுக்க முடியாதுன்றதா ஐநா இன்னைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. எல்லாரும் அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம உணவு சாப்பிடுறப்ப, நம்ம தட்டுகளை பாக்குறப்ப அந்த குழந்தைகள் ஞாபகம் தான் வருது. கண்கள் எல்லாமே கலங்குது, குளமாக்குது. நம்ம இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம 3-4 வீடியோக்கள்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே துவா, இந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. சமீப காலமா இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை அப்படி வந்து தோஹா கத்தார்ல நடைபெற்று இருந்தது. இன்றைக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பண்ணிருக்கிறாருன்னா, இங்கிருந்து இஸ்ரேல்ல இருந்து போன அந்த தூதுக்குழுவை மறுபடியும் கூப்பிட்டுக்கிட்டாரு. இனிமேல் சமாதான பேச்சுவார்த்தையே கிடையாது, எங்களுடைய 100% ராணுவத்தை நாங்க காசாக்குள்ள அனுப்ப போறோம் அப்படின்ற ஒரு மிக ஒரு கண்டனத்திற்குரிய ஒரு பயங்கரமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா போகிய காசாவை இப்படி அழிச்சு வச்சிருக்கிறாங்க. 75,000 பேரை கொன்னு வச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இஸ்ரேலிய படையுமே அந்த சின்ன காசா பகுதிக்குள்ள அனுப்ப போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மிக ஒரு பயங்கரமான செய்தியை இன்னைக்கு நெத்தன்யாகு வெளியிட்டிருக்கிறார். சோ சூழ்நிலை இப்படி இருக்க இன்றைக்கு அத்தி பூத்தார் போல ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் நடந்தது. யூரோப்பியன் கண்ட்ரிஸை சேர்த்து மொத்தம் அரபு நாடுகள் இன்னும் பல கண்ட்ரிகள் சேர்த்து மொத்தம் ஒரு 80 நாடுகள் சேர்ந்து இன்னைக்கு ஒரு கூட்டறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, உடனே இஸ்ரேல் யுத்தத்தை நிறுத்தணும், அங்க மக்களுக்கு தேவையான உணவுகள் தண்ணீரை கொடுக்கணும், உடனே எங்க யுத்தம் நிறுத்தப்பட்டு அந்த மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யணும்ன்ற மாதிரி இன்றைக்கு ஒரு கூட்டறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க 80 நாடுகள். அந்த 80 நாடுகள்ல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்புறம் அரபு நாடுகளும் இருக்கிறாங்க. இதை தவிர்த்து பாக்குறப்ப Morocco, Qatar, Saudi, UAE, South Africa, Oman, Indonesia, Turkey, Australia, Austria, Bangladesh, Malaysia, Belgium, Canada, China, Denmark, அப்புறம் வந்து ஜப்பான், பாகிஸ்தான், ஸ்பெயின், இதை மாதிரி ஒரு இன்னும் ஒரு 80 நாடுகள் இந்த அறிக்கையில சைன் போட்டிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை இன்னைக்கு இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறாங்க. உடனே யுத்தத்தை நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி.
இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க இந்த 80 நாடுகளும். ஸோ இது எப்படி போனாலும் இது ஒரு பாராட்டிற்குரிய விஷயம் தான். இந்த நாடுகள்ல முக்காவாசி நாடுகள் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்த நாடுகள் இப்ப அப்படியே palestine பக்கம் சாஞ்சிருக்கிறாங்கன்னா இது palestine மக்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஸோ பாலஸ்தீனம் சுதந்திர நாடா நோக்கி போயிட்டு தான் இருக்குதுன்றதுக்கு இது எல்லாமே ஒரு அறிகுறிகளா பார்க்கப்படுது. இது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், அங்கு நடக்கப்படுற இன அழிப்பு நிறுத்தப்பட வேண்டும் என பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.